நம்ம சேனலை யார் subscribe பண்ணியிருக்கிறது அப்படின்னு எப்படி பார்க்கறதுக்கான கண்டினியூவாக நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கு. ஸோ அது ஒரு சின்ன மெத்தடு தான். நான் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு டேரெக்டாகவே ஆன்சர் பண்ணிடுறேன். பட் அதுலேயுமே அவங்க எப்படி போய் பார்க்கறதுன்னு தெரியலன்னு கேட்டனால இதை ஒரு வீடியோவாகவே ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி யூடியூப் பற்றின டவுட்ஸ் அண்ட் அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க இப்போ குயிக்காக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் கூகுள் Chrome ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் போயிட்டு W W W dot studio dot YouTube dot com அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கு யூடியூப் ஸ்டுடியோ வரும். அதில் லாகின் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப தான் யூடியூப் ஸ்டுடியோ ஆப்புக்குள்ளே போகாமல் டேரெக்டாக இந்த மாதிரி பேஜில் ஓப்பன் ஆகும். நிறைய பேர் அனலிட்டிக்ஸ்லாம் சரியாக என்னால் பார்க்க முடியலக்கா அப்படின்னு சொல்கிறப்போ நீங்கள் Chrome இல் போய் பாருங்கன்னு சொல்லுவேன். அது இந்த மெத்தடு தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட அனலிட்டிக்ஸு, நம்ம அப்லோட் பண்ண டைமு, நிறைய செட்டிங் எல்லாமே கொஞ்சம் ப்ரீஃபாக தெரியும். ஸோ அதை வேணால் இன்னொரு வீடியோவை போடுறேன். இதில் பாருங்கள், கீழே ரீசெண்ட் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு இருக்கா. அதில் பாருங்கள் மெம்பர்ஸ் அண்ட் subscribers அப்படின்னு காமிக்கும். மெம்பர்ஸுங்கிறது என்னென்னா நம்ம ஜாயின் பட்டன் வச்சுருப்போம்ல, அதில் ஜாயின் பண்ணியிருப்பாங்கல்ல அவங்களோட லிஸ்ட்டு. அதே சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது நம்மள subscribe பண்ணியிருக்கவங்களோட லிஸ்ட்டு. இப்போ நான் சி ஆல் சப்ஸ்கிரைபர் அப்படின்னு கொடுக்குறேன். கீழே இருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களோட சப்ஸ்கிரைபர் லிஸ்ட் எல்லாமே ஓப்பன் ஆயிருக்கு. இதில் டென் டென் மெம்பர்ஸாக தான் காமிக்குது. அந்த கீழே கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோ மாதிரி இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து டென் மெம்பர்ஸாக காமிக்கும். இப்போ நான் பண்ணுற மாதிரி அந்த ஆரோவை கிளிக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டென் டென் சப்ஸ்கிரைபர்ஸாக வந்து காமிச்சிட்டே இருக்கும். இல்லை அந்த அப்பர் கார்னரில் பாருங்கள், லாஸ்ட் நைன்டி டேஸ் அப்படின்னு காமிக்குதா. ஸோ இது வந்துட்டு லாஸ்ட் நைன்டி டேஸில் உங்களை சப்ஸ்கிரைபர் பண்ணவங்களோட லிஸ்ட்டு. அதுலேயே பக்கத்தில் இருக்க ஆரோவை நீங்கள் கிளிக் பண்ணுறப்போ இப்போ பாருங்கள் கீழே என்ன காமிக்குது, last seven days, last twenty eight டேஸ்ன்னு காமிக்குது இல்லையா. ஸோ நீங்கள் லாஸ்ட்டு ஒன் வீக்கில் subscribe பண்ணவங்க, லாஸ்ட் மந்த் subscribe பண்ணவங்கன்னு சொல்லி இந்த மாதிரி பிரித்து பார்த்துக்கலாம். இதுலேயே லைஃப் டைம்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் சேனல் ஆரம்பிச்சப்ப இருந்து இப்போ வரை இருக்க subscribers வந்துட்டு காமிக்கும். ஸோ இதில் வந்துட்டு என்னென்ன டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அவங்க எந்த டேட்டில் உங்களை subscribe பண்ணாங்க அப்படிங்கிற அந்த டேட் காமிக்குது. அந்த சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு காமிக்குது. நமக்கு வந்துட்டு நிறைய யூடியூபர்ஸ் தான் subscribers. ஸோ அவங்களோட சப்ஸ்கிரைபர் லிஸ்டெல்லாம் காமிக்குது. ஜீரோ அப்படின்னு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலான பீப்புள்ஸ் நம்மளை subscribe பண்ணியிருப்பாங்களா வித்தவுட் சேனல், அவங்க அதை காமிக்குது. அண்ட் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்னு காமிக்குது. அவங்க சேனலை நம்ம இங்கேருந்தே டேரெக்டாக subscribe பண்ணிக்கலாம், அதுக்காக அந்த மாதிரி காமிக்குது.
ஸோ இப்போ உங்களுக்கு இந்த டவுட் கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலே subscribe பண்ணிக்கோங்க. இது மாதிரி யூடியூப் பற்றின உங்களோட நெக்ஸ்ட் டவுட்டை வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை ஒரு வீடியோவை நான் ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.